ஒரு அழகான பாட்டு. நான் பாடகன் இல்லை, சும்மா ஒரு ட்ரையல் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. நடமாடி திரிந்த உமது இடது காயுதவாமல் முடமானதே என்று சொல்லுவீரையா. நடமாடி திரிந்த உமது இடது காயுதவாமல் முடமானதே என்று சொல்லுவீரையா. பாபநாசம் Siva பாடல், காம்போதி ராகம். நான் பாடுறது என்ன ராகம் எனக்கே தெரியாது. நடமாடி திரிந்த உமது இடது காயுதவாமல் முடமானதே என்று சொல்லுவீரையா. திடமே ஊட்டிகை நகர் மகவும் பேரானந்த தாண்டவரே, நிதமும் எனதாண்டவரே சபையறிய நடமாடி திரிந்த உமது இடது காய் உடமாகி இடது காய் உதவாமல் முடமானதே என்று சொல்லுவீரையா. திருநீகை சுமந்தீரோ நெருப்பானவேணியே, திருநீகை சுமந்தீரோ நெருப்பானவேணியே, சீதத்தினால் மிகுந்த வாத குணமோ ஒருமையுடன் மார்க்கண்டற்கு உதவியாய் மகவிய உதைக்க சுகுக்கேறி கொண்ட வேத குணமோ பறவைதனின் தேருவாசை படகு இடரிற்றோயமோ. பறவைதனின் தேருவாசற்படி இடறிற்றோ எந்தன் பாவமோ என் சிவனே மூவர்க்கும் முதல்வரென்று நடமாடி இருந்த உமது இடது காயுதவாமல் முடமானதே என்று சொல்லுவீரையா.
பக்தி செய்யும் பெரியோர்கள் பாபநாசமாகும் பரமபதம் இதுவென்று தூக்கி நின்றதோ. பக்தி செய்யும் பெரியோர்கள் பாபநாசமாகும் பரமபதம் இதுவென்று தூக்கி நின்றது. சக்தி சிவகாமி வள்ளி தன் பாகம் நோகும் என்றே, சக்தி சிவகாமி வள்ளி தன் பாகம் நோகும் என்றே தலையில் அடி வைக்க தயங்கி நின்றதோ. சத்யயோகாதிபதி சத்யயோகாதிபதி தாகத்தில் கேட்ப சத்யயோகாதிபதி தாகத்தில் கேட்ப நடம் தாங்கியே ஒரு காலை தூக்கி நின்றது. சத்யயோகாதிபதி தாகத்தில் கேட்ப நடம் தாங்கியே ஒரு காலை தூக்கி நின்றது. நடமாடி திரிந்த உமது இடது காயுதவாமல் முடமானதே என்று சொல்லுவீ ஐயா. போதும், இன்னைக்கு போதும்.